வணக்கம்.
என் பேர் அம்மையப்பன். நான் வந்து கும்பகோணம். என்னுடைய நேற்று கும்பகோணம் தான். இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய நவகிரகம் எல்லாம் எங்கள் ஊரை சுற்றி தான் இருக்கு. அடுத்தது நான் ஏன் இதுக்கு வந்தேன் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான் மாதிரி தான் அது. ஏன்னா எனக்கு இதை அறிமுகப்படுத்திய நண்பர்னு சொல்லக்கூட முடியாது, அவர் எனக்கு ஒரு குரு. அவரு என்னுடைய வாழ்க்கையில எனக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியவர். பவானி ராஜான்னு பேர் அவர். உங்க இதுல நாங்க வந்து அவர் ராஜசேகர்னு சொல்லுவோம். அவரை சந்திக்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது எனக்கு. அன்னைக்கு அவர் காலையில 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாரு. நான் தூங்கிட்டு இருந்தேன் அவர் வீட்டுல. அப்போ வந்து என்னென்ன 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு நீங்க என்னென்ன பண்றீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரிடா ஜோதிடம்னு சொன்னாரு. அவர்கிட்ட நான் ஜோதிடம்லாம் பார்த்துருக்கேன். அவரு ஒரு தலைமை ஆசிரியராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அவர் ஒரு சகலகலா வல்லவன்னு சொல்லலாம். எல்லாத்துலேயுமே அவர் ரொம்ப திறமைசாலி. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவர் சந்தித்த அந்த காலகட்டங்களில் அப்போ முடிச்சுட்டு நாங்கள் ஒரு இடத்துக்கு சென்றுகிட்டு இருக்கோம். அப்போ வந்து காரில் போகும்போது, ஏண்டா நானும் ஒரு ஆசிரியர், அது சொல்ல மறந்துட்டேன். நான் மே 31ஓட ரிட்டைர்மெண்ட்டு. அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கும்போது, ஏன்டா நீ இந்த ஜோதிடம் படியேன் அப்படின்னு சொன்னார். அண்ணா என்னன்னா எனக்கு அதில் கற்றுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு, இருந்தாலும் பார்ப்போம். அதெல்லாம் முடியாது, நீ கற்றுக்கிற அப்படின்னு சொல்லி நாங்கள் சென்னை போயிட்டு வரும்போது அவர் என்ன சொன்னார்னா, இந்த 6 புக்குக்கு பணத்தை அவரே கட்டி எனக்கு 6 புக்கு ஆன்லைனில் புக் பண்ணார். நீ இதை நீ படுறான்னு சொன்னார். ஆனால் அவர் சொல்லும் போதெல்லாம் நான் வந்து இது ALP ஜோதிடம், இது ஒரு நவீனமானது, ஒரு புதுமையானதுங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த வகுப்புக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அது இது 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 இதுல ஒரு விருப்பமே வந்தது. ஏன்னா நான் ஜோதிடம் பார்க்க போகும்போதெல்லாம் அங்க நான் ஜோதிடத்தை கேட்பேன். நான் பார்க்குற பாரம்பரிய ஐயா எனக்கு இதுல ஒரு ஆர்வம் இருக்கு, இதை நான் பழக முடியுமா, இதை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? ஐயா அது பெரிய கடலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார். நீங்க ஆசிரியர், உங்களுக்கு பேச்சு திறமை இருக்கும், அந்த மாதிரி இருக்கவங்க இதை நீங்க கத்துக்கலாம் ஈஸியா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இருந்தாலும் எனக்கு அதுல அப்புறம் சரி எனக்கு வேற வேலை பளு இருந்ததுனால அதை நான் இந்த விட்டுட்டேன் அப்படியே. இந்த இதுல வந்து இதை என்னை வந்து அவரு சாரு பவானி ராஜா சார் சொன்னதுனால என்னால் அதை அவரு எது சொன்னாலும் என்னால் தட்ட முடியாது. ஏன்னா அவர் என்னோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை உருவாக்குனாரு. அந்த அடிப்படையில சரின்னா அவரே பணம் கட்டி புக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு. இதற்கிடையில நான் அந்த மே 31 ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் என்னுடைய மனைவியோட டார்ச்சர், ஏதாவது தொழில் செய்யணும், நம்ம ஏதாவது நீங்க சும்மா இருக்காதீங்க அப்படிங்கும்போது நான் வந்து இந்த ஆசிரியர் தொழிலுக்கு வராததுக்கு முன்னாடி திருப்பூர்ல பனியன் கம்பெனி வச்சு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட தொகையை இழந்த ஒரு நபர். அதனால எனக்கு இப்ப தொழில்னாவே ஒரு அலர்ஜி. கடைசியில அதாவது 2006ல, சாரி 96ல தொழில்லாம் இழந்து நான் ரொம்ப மோசமான நிலைக்கு வரும்போது எனக்கு கை கொடுத்தது இந்த ஆசிரியர் தொழில். அதாவது ஆண்டவன் ஒன்று எடுத்தா ஒன்றை கொடுப்பாங்கிற மாதிரி எனக்கு இந்த ஆசிரியர் தொழில் வந்தது. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 27 ஆண்டுகள் ஆசிரியர் பணியிலிருந்து ரிட்டையர்ட் ஆயிருக்கேன். அதனால நான் வந்து எனக்கு இந்த தொழில் என் வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனை, ஏதாவது செய்யலாம் செய்யலாம் செய்யலாம், இல்லைன்னா எனக்கு வச்சு கொடுங்க, ஏதாவது ஒரு வருமானம் வேணும்ல அப்படிங்கும்போது நான் சரி நம்ம 26 ஆண்டுகள் முடிஞ்சு எல்லாம் பிரச்சனைலாம் முடிச்சுட்டு ஃப்ரீயா இருக்கலாம் அப்படிங்கிறம்போது இந்த காசை ஏதாவது வீட்டுக்காரர் இழுத்து எங்கேயாவது விட்டு கொண்டு செக்க வச்சிருவாளோன்னு ஒரு பயத்துல அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்தேன். ஜாதகம் பார்க்கும்போது சில பாரம்பரிய அதுக்கு போய் பார்த்தோம். அப்படி பார்க்கும் பொழுது அவங்க சில தொழில் இந்த தொழில் செய்யுங்க, நீங்க செய்யாதீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால நான் வந்து சரி ஒண்ணு எனக்கு இந்த காலகட்டங்களை கொஞ்சம் ஃப்ரீயா ஏதாவது சரி இதில் தான் நம்ம ஆராய்ச்சி மாதிரி பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்குமே, அண்ணா அவரு அண்ணன்னு சொல்றாரு அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் இதுக்குள்ளார வந்தேன். அதை வந்து பார்க்கும் பொழுதுதான் அதுல அதுக்கு முன்னாடி நான் வந்து எனக்கு 19ஆம் தேதி கிளாஸு, 16ஆம் தேதி அவரே பவானி ராஜாவே ஒரு வீடியோ ஒன்று அனுப்பிச்சாரு. நீங்க அந்த எல்லாரும் பேசின அந்த வீடியோ, அந்த முதல்ல இந்த இன்ட்ரோடியூசிங்க்கு ஒரு வீடியோ இருந்தது. அதை பார்த்த உடனே நான் அடுத்த நிமிஷம் கேட்கவே இல்லை. அடுத்த நிமிஷம் அமௌண்ட்டை பே பண்ணி அந்த அதில் எந்த மாதிரி கொடுத்துருந்தீங்களோ அந்த மாதிரி அனுப்பிச்சி விட்டேன். அடுத்த நிமிஷம் அடுத்த ஒரு அரை ஒரு மணி நேரத்தில் அந்த 64 வீடியோ சொன்னீங்கல்ல, அந்த வீடியோவை தான் என்னை வந்து நிறைய சேஞ்ச் பண்ணுச்சு. ஏன்னா எனக்கு வந்து இதுல முதல்ல முன்னாடியும் தெரியாது, வாழும் தெரியாது, தலையும் தெரியாது, எதுவுமே தெரியாது ஜோதிடத்தை பத்தி. அப்ப அந்த வீடியோ கேட்க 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 எனக்கு அதுல இருந்து நிறைய விஷயங்களை நான் எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்துக்கிட்ட போதே எனக்கு நீங்க சொல்ற மாதிரி இந்த அடிப்படை விஷயங்கள் எல்லாமே எனக்கு அந்த 17, 18 ரெண்டே நாள்ல நான் அந்த வீடியோ மேக்சிமம் எல்லாத்தையுமே பார்த்துட்டேன். ஐயா பேசுனது, அந்த இதை பத்தி சொன்னது, கட்டங்கள் கட்டங்கள், அந்த இது 12 கட்டங்கள், அதோட அதிபதிகள், நட்சத்திரங்கள், அது எல்லாத்தையுமே நான் அந்த 64 வீடியோவிலே எனக்கு தெரிஞ்ச உடனே ஓ இவ்வளவுதான் விஷயமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சரி இது புரிகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை எனக்கு உருவாக்கிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் அதை நான் பார்க்க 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 எனக்கு அதில் ஆர்வம் அதிகமாச்சு. அப்புறம் 19 கிளாஸ் ஆரம்பிச்சதுலேருந்து கண்டினியூவாக அதை பார்க்க ஆரம்பித்தோம். புதிய வாழ்க்கையை உருவாக்குன மாதிரி அதுலேருந்து நம்ம ஏன் பண்ணுறோம் போகிறோங்கிறத அதுக்கு அடுத்து நம்மளை அது இதில் இடையில எங்கள் வீட்டுக்காரம்மா என்ன டார்ச்சர் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு வந்து தனுசு லக்கணத்துல ALP தனுசு லக்கணம். இன்னைக்கு கூட மேடம் சொன்னாங்க, அதை அவங்களையும் பக்கத்துல உட்கார வச்சே காட்டணும். தனுசு, மீனம், மிதுனம், கன்னி தொழில் எப்படி இருக்குன்னு நீயே கேட்டுக்க அப்படின்னு சொல்லி அந்த விளக்கெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை, ஓ இவ்வளவு இருக்கு அதுல, நல்ல வேலை அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே அதை புரிந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை இதுல கிடைச்சதுனால இப்ப எனக்கு ஒரு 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 வாரமா அந்த தொழிலுங்கிற மேட்டர்ல இருந்து அவங்களுமே கொஞ்சம் ரிலீவ் ஆயிருக்காங்க. அந்த விதத்துல எனக்கு பயங்கரமான ஒரு திருப்தியாச்சு. மற்றபடி இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த இதுல மெயினா பார்க்கும்போது ஒரு மனிதன் ஜோதிடரை நாடி செல்லும் போது பாத்தீங்கன்னா, ஒண்ணு உடல் ரீதியான ப்ராப்ளம், கடன், அல்லது மனசு கஷ்டமா இருக்கு, தொழில்ல பிரச்சனையா இருக்கு. இந்த பிரச்சனைகள் அர்த்தம் நல்லா இருக்கும்போது ஜோதிடர்கிட்ட போறதே கிடையாது. எல்லாம் நல்லா அமைஞ்சு போச்சுன்னா அவன் வந்து ஜோதிடருங்கிற எண்ணமே வராது. இந்த 4 விஷயங்களையும் 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 10ஆம் வீடு, 12ஆம் வீடு, இது ரெண்டு இந்த நாளையும் பார்த்தா போறோம். அது இருக்கிற இடத்தா பார்த்தா போறோம். அதோட அதிபதிகள் எங்க இருக்காங்கன்னு பார்த்தாவே போறோம். அதுக்கு தீர்வுங்கிறது வந்து மிக மிக அது அது எப்படி சொல்றதுன்னு மிக அற்புதமான ஒரு அமைப்பு. அதுக்கு வந்து யாருக்கு நன்றி சொல்லணும்னா ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அவ்வளவு அற்புதமான, அதாவது அதை எப்படி ஒரு பெரிய பாரம்பரிய ஜோதிடம் போகும்போது அது பெரிய கடல் அப்படின்னாரு. ஆனா அந்த கடலை வந்து ஒரு இன்னும் சொல்ல போனா நீங்க ஒரு இப்ப 20 நாள் கிட்டத்தட்ட கிளாஸ் நடந்திருந்தாலும் அது ஒரு 10 நாளுக்குள்ளேயே அதை புரிய வச்சுட்டீங்க எல்லாருக்குமே. அந்த புரிஞ்சவங்க தான் உங்கள்கிட்ட நம் பாத்தீங்கன்னா ஆசிரியர், நம்ம ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட அதிக அதிக கேள்வி யார் யார் எழுப்பியிருக்காங்களோ அவங்கெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்கிறது நான் உணர்ந்த ஒரு உண்மை. அது ஒண்ணு. ரெண்டாவது, இது இந்த 5900 அன்னைக்கு கூட நேற்று பேசும்போது ஒரு தம்பி சொன்னாப்ல ரொம்ப குறைவுன்னு. ஆனா ஐயாவோட அந்த சிந்தனை இதை வந்து மிடில் கிளாஸ் கீழே இருக்கவங்களுக்கும் கொண்டுட்டு போகணும்னு நினைச்சா அது வந்து ஒரு பெருந்தொகையா இருந்தா அது அவங்க ஒரு கொஞ்சம் கஷ்டம்தான். அப்ப இதுல வந்திருக்கோம். எனக்கு ஒரு ஆசிரியர், நான் வந்து ஒரு ரிட்டையர்டு ஆசிரியர், எனக்கு வந்து இது ஒரு சாதாரண தொகையாக தெரியலாம். ஆனா அதையே வந்து ஒரு மிடில் கிளாஸ் ரொம்ப பொருளாதார ரீதியா இருக்கவங்களுக்கு இந்த அமௌண்ட் பெரிய அமௌண்ட். ஆனா அந்த அமௌண்ட் அதெல்லாம் மனதில் நிறுத்தி ஒரு அற்புதமான ஒரு பேக்கேஜை கொடுத்துருக்காங்கன்னா அது உண்மையிலேயே மீண்டும் யாருக்கு ஒரு நன்றி சொல்லணும்னா ஐயாவுக்கு தான் அந்த நன்றி. அப்புறம் இதுல எடுத்த வகுப்பு ஆசிரியர்கள்ல எல்லாருமே ரொம்ப சிறப்பான ஒரு வகுப்பு.
இது யாருமே சொல்ற மாதிரி நேத்தி நண்பர்கள் சொன்ன மாதிரி யாருமே முகத்தை கடிஞ்சுக்கிறதோ அல்லது கோபமாக பேசுறதோ எத்தனை முறை கேட்டாலும், அதுவும் உமாதேவி மேடம் ரொம்ப எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் அந்த சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னது. சார் நீங்களும் அதே மாதிரி உங்களுடைய அப்ரோச்சும் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. உங்களுக்கு எங்களுடைய வணக்கங்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. வேற என்ன சின்ன ஒரு அந்த இதே வந்து ஒரு சொம்புக்குள்ள கொண்டாந்து கொடுத்துட்டாரு சாரு. இதுல அது அது அதை அதுக்கு மேல சொல்ற மாதிரி ஒரு வார்த்தைகள் எதுவுமே இல்லை.
சரிங்க,
அவ்வளவு பெரிய இது. அதோடு இல்லாம அன்னைக்கு அந்த இப்ப ஜோதிடம்ங்கிறத வந்து இந்த மெத்தடு இருக்கும்போது நீங்க இன்னும் ஒரு இப்ப ஒரு 3-4 இடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடம் சார் போட்டிருக்க மாதிரி பெரிய ஆலமரம் மாதிரி விருட்சங்கள் நிறையா, விழுதுகள் நிறையா உருவாகுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இப்ப இது ஜோதிடங்கிறது பெருசு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தவங்கள்ட்ட இது ரொம்ப சிம்பிளாவும் நம்ம கத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேக்கேஜை உருவாக்கி கொடுத்தது வந்து அது வந்து இந்த மக்களை ரீச் ஆக ரீச் ஆக இதுல ஆர்வம் அதிகமா. நீங்க சொன்ன மாதிரி இந்த ஜோதிடத்தை பார்த்து இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து நிறைய பேருக்கு இந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்க பொருளாதாரம் இல்லாம வருமானம் இல்லாம இதுக்குள்ள வரல. சார் சொன்ன மாதிரி தன்னையும் தன்னை சார்ந்தவர்களும் வழி நடத்துவதற்காக கூட இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 50% ஒரு 40% மக்கள் வெளிநாட்டில இருந்தே பேசும்போது எனக்கு அது ஆச்சரியமா தான் இருந்தது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இது மிகப்பெரிய ஒரு பூமர் ஆகும். அது இந்த ALPங்கிறது எனக்கு அதுல மாற்று கருத்து இல்லை. அவ்வளோ அந்த அளவுக்கு இது.
நன்றிங்க.
நன்றி சார்.